அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் theepa. இன்றைக்கு நாங்க எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் சங்கரத்தை சின்னம்மா வித்தியாசாலை என்ற ஒரு பாடசாலைக்கு முன்னால நிக்கிறோம். இந்த பாடசாலை அதிபரால கிட்டத்தட்ட அறுபது மாணவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்கன்னு எங்கள்கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் லெட்டர் வளமையா எங்களோட சேர்ந்து செய்யற ஒரு அண்ணா மூலியமா அனுப்பியிருந்தாங்க. அதை நாங்க முதல் ஒரு வீடியோவா போட்டிருந்தோம். அந்த வீடியோவை பார்த்த உடனே லண்டன்ல இருக்கிற அண்ணா தானே அந்த அறுபது பிள்ளைகளுக்கு உதவியை செய்யறேன், நீங்க உடனே ஏற்பாடுகளை செய்யுங்கன்னு சொல்லி எங்களை இந்த இடத்துக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. வாங்க நேரடியா அந்த பாடசாலைக்கே போவோம். உண்மையா அந்த பாடசாலை மாணவர்கள் என்ன கட்டத்துல நிக்கிறாங்க, இவங்களுக்கு உதவி தேவைப்படுதா, இவங்களோட பெற்றோர்கள் எல்லாம் என்ன வருமானம், இவங்களோட பெற்றோர்கள் எல்லாம் என்ன தொழில் செய்யறாங்க, எல்லாத்தையுமே வாங்க நேரடியா வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
அனைவருக்கும் இனிய மதிய நேர வணக்கம். யாழ் சங்கரத்தை சின்னம்மா வித்தியாசாலையிலே கல்வி கற்கின்ற எமது மாணவ செல்வங்களுக்கு புத்தக பையினை அனைத்து மாணவர்களுக்கும் வழங்குவதற்காக உதயகுமார் குடும்பம், ஜெரஸ் குடும்பம், அவர்களுடைய குழந்தையான ஆதிரா அவர்களுடைய நினைவாக லண்டன்ல இருந்து நிதியுதவியினை வழங்கி JT view சேனலினூடாக இந்த பாடசாலைக்கு வழங்க முன் வந்திருக்கின்ற அனைவருக்கும் இதற்கான அனைத்து விதமான செயற்பாடுகளை முன்னெடுத்து இந்த புத்தக பையினை எமது பாடசாலை மாணவர்களுக்கு வழங்குவதற்கு ஒழுங்குகளை மேற்கொண்ட அனைவருக்கும் இந்த நேரத்திலே நான் முதலிலே நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய மாணவ செல்வங்கள் இந்த புத்தக பைகளை பெற்று அஹ் கல்வியிலே ஒரு விருப்புடன் இந்த கல்வியை தொடர்றதுக்காக ஒரு உந்து சக்தியாக இந்த செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்காக பெற்றோரும் வருகை தந்திருக்கிறார்கள். ஆஹ் இந்த நிகழ்விலே பங்கு பெற்றுவதற்கு அவர்களையும் இந்த இடத்திலே நான் வரவேற்றுக் கொண்டு இந்த மாணவர்களுக்கான புத்தக பையினை தற்போது நாங்கள் வழங்கி வைக்க இருக்கின்றோம். இங்கே அறுபது புத்தக பைகள் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. மாணவர்கள் இப்ப தற்போது மாணவர்கள் தரம் ஒன்று இரண்டு மாணவர்கள் பெற்றோர் ஒரு சிலரை அழைத்து சென்றிருக்கின்றபடியினால தற்போது முப்பத்தி ஆறு மாணவர்கள் தான் நிற்கின. ஆகவே அவர்களுக்கான புத்தக பையினை நாங்கள் இப்போது இந்த நிலையிலே இந்த நேரத்திலே வழங்கி வைத்து அப்படியே போங்கோ. பொம்பளை பிள்ளைகள் வாங்க. தரம் நான்கு மாணவர்கள் சார் வாங்க.
எல்லாருக்கும் புத்தக பேக் தந்தாச்சா? சந்தோஷமா? சந்தோஷமா? என்ன செய்வீங்க இதுக்கு? ஆ, ஏன் தந்தது புத்தக பேக்? ஆ, படிக்க புத்தக பேக்க படிக்கவோ? புத்தகங்கள் கொப்பிகள் எல்லாம் கவனமா புத்தக பேக்ல வச்சு பள்ளிக்கூடம் ஒவ்வொரு நாளும் வந்து படிக்கிறதுக்கு என்ன என்ன? அப்ப எல்லாருக்கும் ஒருக்கா எல்லாருமே சேர்ந்து thank you சொல்லி விடுங்க. எழும்பி சொல்லுங்க எல்லாரும். ஆஹ், வெரி குட். மொத்தமா ஐம்பத்தி நாலு பிள்ளைகள் இருக்கிறாங்க.
எங்களுக்கு லெட்டர் தரைக்கு அறுபது பிள்ளைகள் தந்திருந்தீங்களா?
ஓ, ஐம்பத்தி நாலு பிள்ளைகளும் அவரோட சேர்ந்து இந்த கொஞ்சம் உதவி தேவைப்பட்டதால நாங்க மொத்தம் அறுபது மாணவர்களுக்காக தேவையான முன் வச்சிருக்கிறோம். அறுபது மாணவர்கள் என்று நான் சொல்லி எடுத்தவர்.
மிச்சம் ஆறு பேர் தேவைகள் என்று இங்க இருந்து அஞ்சாம் ஆண்டு வெளியில போனா அப்படியா?
தேவையில்லைன்னு இந்த ஓ ஓ ஓ ஓ
ஏன் அவங்களோட நிலைமை எப்படி?
கொஞ்சம் வறிய குடும்பமான மாணவர்கள் இருக்கிறார். இப்ப கிரேட் ஃபைவ்ல ஸ்காலர்ஷிப் எடுத்து போனவ இருக்கிறேன். அவங்களுக்கும் அந்த உதவியை பெற்றுக் கொடுப்போம்ன்றதுக்காக நாங்கள் ஆறு பிள்ளைகளை தெரிவு செய்திருக்கோம். பதினாலு பிள்ளைகள் போயிருக்கிறேன். அப்ப ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணி நூறுக்கு மேல எடுத்த பிள்ளைகளுக்கு நாங்கள் பேக் கொடுத்த நாங்கள் குறைஞ்ச பிள்ளைகள் அதுல கொஞ்சம் பேர் விடுபட்டு போச்சுங்க. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு அதை பெற்றுக் கொடுப்போம்ன்றதுக்காக
மொத்தமா அறுபது பிள்ளைகளுக்குரிய ரிக்வஸ்ட் லெட்டர் தந்துருக்கு.
அறுபது பிள்ளைகளுக்குரியது. ஆமாம்.
ஆஹ் இப்ப இன்றைக்கு எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க இங்க?
இப்ப வந்து எங்களுக்கு கிரேட் ஒன்னும் டூவும் பேரண்ட்ஸ் கூட்டி கொண்டு போட்டு சில பேர் என்னன்னா இன்னைக்கு ஒரு தாத்தாட அந்திரட்டி அந்த கீரிமலைக்கு போறதுக்கு வந்து சொல்லி கூட்டி கொண்டு போட்டேன். அந்த பிள்ளைகளை தவிர இப்ப எங்களுக்கு இதுல முப்பத்தி ஆறு பேர் இருக்கின.
சரி, ஓகே. இன்றைக்கு நாங்க வந்து உங்களுக்கு அறுபது,
முப்பத்தி ஆறு பிறகும் வந்துட்டேன். நாற்பது பிள்ளைகளுக்கு கிட்ட இருக்கணும்.
ஓகே.
போன பிள்ளைகள் வந்துட்டேன்.
அப்ப மிச்ச பேக் எண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா நாங்க அறுபது பேக் கொண்டு வந்தோம் நாங்க.
ஓகே, கொண்டு வந்திருக்கிறீங்களா? ஓகே,
அப்ப மிச்ச பேக்கை பிள்ளைகள் வர விட்டு கொடுத்துருங்க.
கொடுக்குறோம். ஆ,
சரி, இப்ப இங்க வர பாடசாலை மாணவர்கள் வந்து உங்களோட உங்களுக்கு இந்த ஸ்கூல்ல உணவு திட்டம் இருக்கு, அதை நம்பி கொண்டு வருவாங்களா இல்ல சாப்பாடு கொண்டு வருவாங்களா?
இருக்கு. பெரும்பாலும் அதை நம்பி வர்ற பிள்ளைகள் கூட. நாங்கள் செவ்வாய் வழியில பால் கொடுப்போம். மற்ற நாள்ல பாலும் கொடுத்து எந்த சாப்பாடும் கொடுப்போம். சில பிள்ளைகள் ரெண்டு மூன்று தடவைகள் வந்து மீண்டும் மீண்டும் பெற்றுக்கொள்றதுகளும் இருக்கு. அப்ப பெரும்பாலும் இந்த சாப்பாடை நம்பி வர்ற பிள்ளைகள் தான். காலையில சாப்பிட்றே இல்லை. ஒரு சில பிள்ளைகள் கொண்டு வருவினா.
அப்ப இவங்களோட அம்மா அப்பாவோட தொழில்ன்றது என்னவா இருக்கும் இந்த ஊரை பொறுத்தளவுல?
இந்த ஊரை பொறுத்தவரையில ஒட்டுமொத்தமா கூலி, ஒரு தருமே கவர்மெண்ட் சர்வெண்ட் என்ற இதுக்குள்ள இல்லை. ஒரே ஒரு மகன் மட்டும் ஒரு நேர்ஸ் ஒரு ஆளுடைய மகன் இருக்கிறார். மற்றபடி எல்லாருமே கூலி தொழிலாளர் தான்.
இப்ப அதோட நீங்க வந்து ஒரு ரிக்வெஸ்ட் லெட்டர் எங்களுக்கு தந்திருந்தீங்க.
ஓ
அதையும் அண்ணா வந்து ஒரு வீடியோல வச்சுதான் தந்தவர். ஆனா அந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்காக லண்டன்ல இருக்கிற அண்ணா வந்து உடனே உதவி செய்யுங்கன்னு சொல்லி எங்களை அனுப்பியிருந்தாரு. உங்களுக்கே தெரியும். அதாவது ஆஹ் உதயகுமார் அண்ணா வந்து அதே நேரத்துல ஜரூஸ் குடும்பமும் ஆதிரா குட்டியும் இவங்க எல்லாம் சேர்ந்து உடனே எங்களுக்கு காசு அனுப்பி இருக்கிறாங்க உங்களுக்குரிய உதவியை செய்ய சொல்லி.
ஆமா ஆமாம், உதயகுமாரா
இப்ப இந்த பாடசாலை சமூகம் சார்பா, ஏன்னா அவங்க வந்து சின்ன பிள்ளையர், அவங்களுக்கு வந்து இந்த பேக் வந்து ஒரு பெரிய பொக்கிஷமா இருக்கும், ஆனா கதைக்க தெரியாது.
சின்ன
ஆஹ் இப்ப டீச்சர் ஒரு பிரின்சிபலா உங்களுக்கு தான் தெரியும் இதுக்குரிய.
ஆமாம்.
அப்ப நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
உண்மையிலேயே இந்த உதயகுமார் குடும்பம், ஜெரோஸ் குடும்பம், ஆதிரா குட்டி ஆகியோருக்கு எங்களுடைய பாடசாலை சமூகம் சார்பாக நான் ஒரு அதிபர் என்ற ரீதியிலே எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இடத்துல இந்த பிள்ளைகள் எங்களுடைய பாடசாலை பிள்ளைகளின் தேவையை உணர்ந்து அவர்களுக்கு தேவையான இந்த புத்தக பைகளை மனப்பூர்வமாக வழங்கி நிதியுதவியினை வழங்கி பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலும் பலரை பயன்படுத்தி இந்த உதவியை எமது பாடசாலைக்கு செய்திருக்கிற உங்களுக்கு எங்களுடைய பாடசாலை சமூகம் சார்பாக, பெற்றோர் சார்பாக, என்னுடைய மாணவ செல்வங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றேன்.
உதயகுமார் குடும்பம், ஜெருஸ் குடும்பம், ஆதிராக்கா ஆகியோருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கூடுதலாக வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கின்ற பிள்ளைகளும் இருக்கின்றார்கள். இந்த கொடுப்பனவானது இந்த சகோதரன் ஸ்ரீகாந்த் அவர்களின் உதவியுடன் இவைக்கான அந்த ஸ்கூல் புத்த பேக்குகளை கொடுக்குற இந்த அந்த குடும்பத்தாருக்கு நன்றிகளை தெரிவித்து.
உதயகுமார் குடும்பம், ஐரோஸ் குடும்பம், ஆதிரா குட்டி லண்டனை சேர்ந்த JTV view சேனலூடாக இந்த அறுபது பிள்ளைகளுக்கான இந்த புத்தக பையை தந்தமைக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏன்னால் வறுமை கோட்டிற்குள் இருக்க இந்த கிராமத்துக்கு இந்த பிள்ளைகளுக்கு இந்த உதவியை செய்தது மிகவும் ஒரு உதவியாக இருக்கின்றது. இன்னும் இந்த பாடசாலைக்கு தேவையான உதவிகளை தாங்கள் செய்து தருமாறு அந்த உதவிகளை செய்வீர்கள் நம்பிக்கை.
ஞாபகம் இருக்கும், நாங்க அந்த ஃபர்ஸ்ட் டைம் அந்த உங்களோட இடத்துக்கு வந்து ஆதிரான பர்த்டே செய்யக்க தான் நீங்க எங்களுக்கு அறுபது பிள்ளைகளுக்குரிய ரிக்வெஸ்ட் தந்திருந்தீங்க.
ஓ
அப்ப அவங்களே தான் திருப்பியும் தாங்களே அந்த உதவியை
இதோட இப்போ மூன்றாம் தரம் செய்திருக்கு. இங்கே
இந்த இடத்துக்கு மூன்றாவது தரம் செய்திருக்கிறாங்க.
ஓ
ஆஹ் முதல்ல ஒரு நர்சரிக்கு செய்தவங்க, அடுத்து வந்து இந்த பர்த்டேக்கு செய்தவங்க, இன்றைக்கு நீங்க திருப்பியும் அறுபது பிள்ளைகளுக்கும் தேவைன்னு சொல்ல செய்திருக்கிறாங்க.
ஓ ஓ இதோட மூன்றாம் தரம். ஓ
கிட்டத்தட்ட எங்களுக்காக ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் காசு அனுப்பி இருக்கிறாங்க. ஆஹ் அதுல வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் காசை வந்து ஆஹ் பிள்ளைகளுக்கு எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் மிச்சம் பத்தாயிரம் ரூபாய் பெண்டிங்ல ஒன்று ஒரு இடத்துக்கு நிக்குது. அதை கதைப்பா.
ஆமாம்.
ஆஹ் ஃபர்ஸ்டா சொல்லுங்க, என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பாடு நீ மத்தியானம் தான், காலமையில வளமையாக சாப்பிட்றதில்ல, மத்தியானம் இரவு தான் சாப்பிட்றது.
எங்க ஆலையில சாப்பிடுறேல?
நீ அது வளமையாக சாப்பிட்றதில்ல.
ஆஹ் அப்ப மதியம் என்ன சமைக்க வாங்கி கொடுத்தீங்க? கொடுத்தீங்களா இல்ல இனித்தானா? அது
இல்லை இன்னும் இன்னும் ஒழுங்கு படுத்தையில் வீட்டை விடிய வலிக்கிட்டுனா இன்னும் போகல.
வீட்டை சமைக்கிறதுக்கெல்லாம் வச்சிருக்கீங்களா?
ஆமாம்.
உங்களோட சுச்சுவேஷன் உங்களுக்கு தெரிஞ்சுதான் நீங்க எங்களுக்கு உதவி செய்றீங்க. அப்ப அதை நான் இல்லைன்னு சொல்லல. அப்ப அதனால வளமையாவே நீங்க எங்களோட வீடியோக்கு வாரது ஒவ்வொருத்தரும் பார்த்துட்டு உங்களுக்கு எதுவும் செய்யலையா, உங்களுக்கு எதுவும் செய்யலையான்னு நிறைய பேர் கேட்பாங்க. அப்ப அந்த வகையில இன்றைக்கு ஆஹ் இதை ஒரு என்னங்க, அது பேங்க் வந்து கஷ்டப்பட்ட பேங்க் போல நூறு ரூபாயில வந்துருக்கு இன்னைக்கு.
ஆ பிரச்சனை பத்து இருக்கு, பத்து பத்தாயிரம் இருக்கு.
பத்தாயிரம் ரூபாய். இந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் எங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாவை பாடசாலை மாணவர்களுக்கு பாவிச்சுட்டு மிச்ச பத்தாயிரம் ரூபாவை உங்களோட கையில கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து உதயகுமார் அண்ணா தான் எங்களுக்கு சொன்னவங்க.
வணக்கம். இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கும் உறவுகள் போராளிகள், நான் முதல் தடவையா தீவாக்காவை சந்திக்கல அராலி என்ற ஒரு இடம் ஒன்று இருக்கு, எல்லா போராளிகளுக்கும் தெரியும். அது சரியான பின்தங்கிய இடம் அராலி. முதன் முதலாக நூறு பேருக்கு புத்தாவாக்கு தீவாக்காவோட நான் கேட்டு அதில் வந்து வரப்பட்ட பிள்ளைகள் வந்து நூற்றி ஐம்பது பிள்ளைகள் வந்தது. வந்த இடத்துல நூறு பேருக்குரிய புத்தாவாய்க்கு தான் கொண்டு வந்தது. அது ஒழுங்குபடுத்தி வெளிநாட்டிலிருந்து வந்தது நூறு பேருக்குரிய புத்தகவாய்க்கு. அந்த நூற்றி ஐம்பது பிள்ளைகளையும் பார்த்துட்டு தீபாக்கா உடனே அதை நிப்பாட்டி காசு போய் பேங்கில் எடுத்து அந்த ஐம்பது பேக்கு அவைன்ற காசு எடுத்து தான் எனக்கு அதை ஒழுங்குபடுத்தி அந்த பிள்ளைகளை பார்த்த உடனே நூற்றி ஐம்பது பேருக்கு முதல் கட்டமாக கொடுத்தது. இதில் வந்து இந்த தீவாக்கான்றது விசுவாசமாகவும் நம்பிக்கையாகவும் உறுதியாகவும் செயல்படினோம் ரெண்டு பேரும் சேர்ந்து. இதில் வந்து இந்த புத்தக வாய்க்குன்றது வந்து இப்போ வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெயர்ந்த போராளிகள் மக்கள் அந்த கொடுக்குற நிதிகளை அவ சரியான ஒழுங்கமைப்பில் சரியான நேர்மையாகவும் நம்பிக்கையாகவும் விசுவாசமாகவும் செயல்படினோம். சில சில இப்போ யூடியூப் சேனல்ன்றது நிறைய இதுகள் இருக்குது. அப்போ சில பேர் என்ன செய்யலாம்டா, எல்லாரும் மண்டியில் ஒரு சில பேர் இப்போ ஒரு இந்த தீவாக்கா வந்து எனக்கு ஆறு தரம் இந்த புத்தக வாய்க்கு ஒழுங்குபடுத்தி நான் கேட்ட உடனே ஒழுங்குபடுத்தி தந்திருக்கிறேன். இந்த புத்தக வாய்க்கு வந்து ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபா பொறுமதியான புத்தக வாய்க்கள் இல்லை. இந்த வாய்க்கு வந்து நாங்கள் எங்களுக்கு தெரியும். இப்போ இந்த புத்தக வாய்க்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட புத்தக வாய்க்கு தான் இந்த வாய்க்கு ஆறு தரமும் ஆறு கட்டமும் எனக்கு தரப்பட்டது. இந்த புத்தக வாய்க்கு விலை கூடின புத்தக வாய்க்கள்லாம் அவ எனக்கு ஒழுங்குபடுத்தி தந்திருக்கிறா. மற்றது அவாண்ட காசிலையும் ஐம்பது பேருக்கு புத்தக வாய்க்கு வேண்டி தந்தது. இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற போராளிகள் உறவுகள் மக்களுக்கெல்லாம் தெரியாது. நான் இதில் தெரியப்படுத்த வேண்டிய தேவை எனக்கு இருக்கு, தெரியப்படுத்துகிறேன். இதில் வந்து ஆறு கட்டமாக இந்த புத்தக வாய்கள் தரப்பட்டிருக்குது. மற்றது இது வந்து சரியான இப்போ உங்களுக்கு தெரியும், அராலி என்றது வந்து பெரிய பிரதேசம். அதில் வந்து நியாயமான இடங்கள் இருக்கு. ஒவ்வொரு ஒரு குறிச்சி இருக்கு. இப்போ துணவின்னு சொன்னால் துணவி வந்து சங்கரத்தை துணவின்னு சொல்றது, அதுக்கு நியாயமான பள்ளிக்கூடங்களும் இருக்கு. அப்போ சில நேரம் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற போராளிகள் அந்த உறவுகள் மக்கள் இணைப்பினும் துணவிகளை தான் நாங்கள் இதை வழங்குறோம்ட்டு நினைக்கலாம்.
அராலி என்னடா எப்ப பார்த்தாலும் அண்ணா சொல்ற மாதிரி தான்.
ஆனால் துணவிக்கு நிறைய ஓ நிறைய பிரதேசங்கள் இருக்கு.
ஒரே வீடியோ அராலி துணைவி
இப்போ அவைக்கு விளங்கும் கூடுதலான போராளிகள் சண்டை களங்கள்ல நின்றது அவைக்கெல்லாம் தெரியும். அப்போ இந்த இடம் வந்து அப்படியான இடம்தான். இந்த உதயகுமார் அண்ணா அவர்கள் இந்த மகளின் பிறந்த பேரப்பிள்ளை இந்த பிறந்த நாளை முன்னிட்டு மூன்று கட்டமாக என்னிடம் வேற வேற இடங்கள்ல செய்தாரோ எனக்கு தெரியல.
பேர பிள்ளை அவர்.
இப்போ எனக்கு தெரியக்கூடிய மாதிரி மூன்று கட்டமாக இந்த பிள்ளைகளுக்குரிய புத்தக வாய்க்கு வேண்டி தரப்பட்டிருக்குது. மற்றது சாப்பாடும் ஒரு கொடுத்தனாங்க, சாப்பாடுகளும் கொடுத்து ஒழுங்குபடுத்தினாங்க. மற்றது வந்து இப்போ நான் வந்து இதை ஒழுங்குபடுத்துறேன்னு சொல்லி அவரும் என்ன வந்து எனக்கு பத்தாயிரம் ரூபாய் காசு தீவாக்காவிடம் கொடுக்க சொல்லி அந்த காசும் எனக்காவா என்னட்ட தந்திருக்கிறார். அவருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றது இன்னும் சில இப்படியான உதவி திட்டங்களை முன்னுரிமை போட்டு இப்போ நான் கதைச்சிருக்கிறேன். அப்போ அந்த போராளிகள் தகர கொட்டில்களில் இருக்கிற நிறைய எண்டைக்கு வந்து முப்பது வருஷம் இருந்த போராளி, இருபது வருஷம் இருந்த போராளி சைக்கிள்கள் கூட இல்லாமல் நடந்து திரியணும். அந்த அஞ்சு நாள் பத்து நாள் உங்களுக்கு தெரியும், இயக்கம் வைவோஸ் பண்ணி இயக்கம் வன்னியல்ல பிடிச்ச போராளிகள் அஞ்சு நாள் பத்து நாள் அன்று இருந்த போராளிகள் அவை தான் இன்றைக்கும் வாழினும். இப்போ இயக்கம் வந்து இப்போ அடிப்படை பயிற்சி தெரியாது, தகடு உப்பி தெரியாத போராளிகள் இன்றைக்கு வந்து சண்டை முடிஞ்சு பதினஞ்சு வருஷம்னு சொன்னா, சண்டை முடிஞ்சு பதினஞ்சு வருஷம்ண்டா ஒரு முப்பத்தஞ்சு வயது படியன் கதைக்கிறான்டா, அவன் முப்பது வயது பொடியன் கதைக்கிறான்டா, இயக்கம் இல்லாத படியன் பூணுகளை பார்க்குறான். பூணுல பார்த்து ஒவ்வொரு சண்டை களங்களை பார்த்து ஒவ்வொரு தளபதி மாற்ற பேரை பார்த்து ஒவ்வொரு இதை வச்சு அவங்களே இயக்கம் மாதிரி கதைக்கிறாங்க. இப்போ அப்படி கதைச்சி கதைச்சி சில வாழ்வாதாரங்களையும் சில பேர் விஷயம் தெரியாதாக்கள் கொடுக்கணும். அதை சரியான முறையில் இனங்கண்டு கொடுக்கணுமன்றதை நான் விரும்புகிறேன். மற்ற வந்து அப்போ அப்படி நிலைமையில் இருக்குது. இது இதை வந்து நான் இப்போ எனக்கு ஒழுங்குபடுத்தி தந்த அன்னைக்கு நான் நன்றியை தெரிவிக்கிறேன்.